ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் தீபாவளி ஷாப்பிங் பண்ண போகிறோம். நாலு பேரும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாப்பாவுக்கு வந்து டிஷர்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நேபாளிலேருந்து ஒரு டிஷர்ட் கொண்டு வரல, அதனால் ரிஷப்போட டிஷர்ட் வந்து போட்டிருக்கா. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாப்பா வந்து இந்த பர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கான், கொண்டு போகிறேன்னு சொல்கிறா. அவங்க அப்பா வேண்டாம் சொல்கிறாங்க. சரி விடுங்க, போ போகலாம், விடுங்க விடுங்க போகலாம், நோ ப்ராப்ளம். வேண்டாமா? ஓகே வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நடந்தே போகிறோம், இங்கே கிட்ட தான் இருக்குது கடை. ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன ட்ரெஸ் வாங்க போகிறோன்னு தெரில, யாருக்காக வாங்க போகிறோன்னு தெரில. மெயினாக பாப்பாவுக்கு வந்து வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து அவ்வளோக்கா ட்ரெஸ்ஸு இல்லை சுத்தமாக. ஸோ பாப்பாக்காக Deepavali dress plus refuse dress வாங்கணும். ஓகே வாங்க பார்க்கலாம். கடையில் செம்ம கூட்டமாக இருக்குமா என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
என்னைக்கு
ஆ போங்க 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 மேடம். ம் போங்க மேடம், போடுங்க போங்க மேடம் போங்க மேடம். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் மழை இப்போ கூட சொட்டு சொட்டாக மழை வந்துட்டு தான் இருக்குது.
म भूत बने कि बने?
ம் ம் ஜா ஏ ஆ இந்த கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். போகலாம் போகலாம். எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். உள்ள செம்ம கூட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எது மாதிரி வேணும் பாப்பா? ம்
फरक मात्रै खान्छ होला अरू जहाँ बाग्ला जहाँ केही नहीं।
இது சின்ன சைஸு.
கொஞ்சம் பெருசாக
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டோம். நேற்று நைட்லேருந்து செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு ஃபுல்லாக செம்ம மழை. இன்றைக்கி காலையில் ரிசர்வ் டேடி வேலைக்கு போகவே இல்லை. ஸோ கண்டினியூஸாக மழை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நேற்று ஷாப்பிங் போகும்போதும் மழை தூ தூரலாக வந்துட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல கிட்ட தானே சொல்லிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ்ஸு வந்து யாருக்குமே எடுக்கலை, பாப்பாவுக்கு ஒன்லி பாப்பாவுக்கு தான் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓவர் ரேட்டு, ரேட்டு செம்ம ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதிகம் ரேட்டு. ரேட்டை க கேட்டாலே அப்படியே பயமாக இருக்குது. சரி பரவாயில்ல பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரிஷப்க்கு எனக்கு யாருக்குமே எடுக்கல, பாப்பாவுக்கு மட்டும்தான் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ட்ரெஸ் வந்து பாப்பா தான் காட்டுவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நைட்லேருந்து செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு மழை வருமா வராதான்னு தெரில. நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை, செம்ம குளிராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் நேற்று கிளைமேட்டு. இன்னும் வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது. திரும்ப மழை வருமா வராதான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு என்னென்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் வந்து ட்ரெஸ்ஸு ஒரே ஈரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளில வந்து ட்ரெஸ்ஸு காமிக்கிற மாதிரி இல்லை. ஸோ வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாப்பாவுக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு இந்த இது வாங்கியிருந்தோம், பிளாசோ மாதிரி பிளாசோ மாதிரி வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து டூ செவன்ட்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்ட்டு ட்ராக் பேண்ட் சொல்லுவீங்களா என்ன சொல்லுவீங்க, இந்த மாதிரி வாங்கியிருந்தோம் ஒன்று பாப்பாவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் போடுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ரேட்டு ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு அதுக்கு மேலே ரேட்டாக இருக்குது. இது ஒரு பேண்ட்டு.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு டிஷர்ட் தான் வாங்கியிருந்தோம். டிஷர்ட் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ், அதனால் வந்து வாங்கலை. இன்னொரு கடையில் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், பார்ப்போம். இந்த ஒரே ஒரு டிஷர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு பேண்ட்டு, இதுக்கும் இதுக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேட்ச் ஆகுது. இதுக்கும் இதுக்கும் தான் மேட்ச் ஆகுது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரஃப்யூஸ் தான், வீட்டில் போடுற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். மெயின் வந்து தீபாவளி ட்ரெஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த்து பேண்ட்டு மாதிரி வாங்கியிருந்தோம் பாப்பாவுக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போட்டு பார்க்கலாமா? முதல்ல முதல்ல டிஷர்ட் வந்து காமிக்கிறேன். ஒரே ஒரு டிஷர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் டிஷர்ட் ஒரே ஒரு டிஷர்ட் தான் வாங்கினோம். டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிஷர்ட், அதுக்கப்புறம் கீழே
இது எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ் வந்து இது நம்பர்.
பேண்ட்டு மாதிரி வாங்கியிருந்தோம் பாப்பாவுக்கு. வந்து டூ எயிட்டி ஃபோர். ஸோ இது ஒரு pant and T-shirt. T-shirt ஒரே டிஷர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேண்ட்டு வாங்கியிருந்தோம். இந்த டிஷர்ட்க்கு வந்து இந்த பேண்ட்டு கலர் செம்மையாக இருக்குது, மேட்சிங்காக இருக்குது. நல்லா காமி, அப்படி ஆடக்கூடாது ரிஷிகா. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி வாங்கியிருந்தோம். டிஷர்ட் வந்து அவளுக்கு எனக்கு கலெக்ஷன்ஸ் பிடிக்கல, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டிஷர்ட் தான் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேண்ட்டு, த்ரீ ஃபோர்த் பேண்ட்டு. ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து மேட்ச் ஆகலை, இதுக்கு முன்னாடி போட்டால் இந்த இந்த டிஷர்ட்டுக்கு வந்து மேட்ச் ஆகுது. இன்னும் டிஷர்ட் வந்து வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். தீபாவளி முடிஞ்சு இல்லைன்னா தீபாவளிக்கு முன்னாடி பார்ப்போம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு ஒரே டிஷர்ட் தான் வாங்கினோம், அதனால் ஒரே டிஷர்ட்டில் த்ரீ த்ரீ ட்ராக் பேண்ட் வந்து போ போட்டு காமிச்சா. மெயின் வந்து தீபாவளி ட்ரெஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க கடைக்கு போயிருந்தோம். கடைக்குள்ளே போன உடனே பாப்பா வந்து கவுன் வேணும் கவுன் வேணும் ஒரே ஆட்டம். அவங்க அப்பா வந்து கவுன் வேண்டாம், இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி தரலாம், கொஞ்சம் மாடல் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். கடையிலும் ஒரே சண்டை, அவர் சொல்கிற மாதிரி கிடைக்கவே இல்லை. ஒயிட் கலரில் தான் ட்ரெஸ்ஸே கிடைக்குது. ஒயிட் கலர் வேண்டான்னு நான் சொல்லிட்டேன். ஒயிட் கலர் நல்லா இருக்காதுன்னு சொன்னேன், அவர் கேட்கல. அப்புறம் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்காதீங்க, நல்லா இருக்காது பாப்பாவுக்கு, அவளே ஒல்லி, இந்த அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் இன்னும் ஒல்லியாக தெரிவா அப்படின்னு சொன்னேன். இவளும் வேற கவுன் தான் வேணும்னு ஒரே அடம் ஃப்ரெண்ட்ஸ். சரி கவுன் வாங்கலான்னு சொல்லிட்டு கவுன் மாடலில் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ரேட் ரொம்ப கூட ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு.
இதோட ரேட் வந்து thousand rupees friends. Thousand two hundred சொன்னாங்க. டவுஸ் தௌசண்ட் ருபீஸில் டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி தௌசண்ட் ருபீஸ். இந்த ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மாடலாக இருக்குது. கலர் வந்து ஒரே கலர் தான், மெரூன் கலர். மெரூன் சொல்லுவீங்களா? மெரூன் தான், மெரூன் தான் அந்த மாதிரி கலரு. நெட்டு வந்து ரொம்ப சாஃப்ட் நெட்டு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வெடிக்கணும் இந்த ட்ரெஸ்ஸு போட்டால். பார்ப்போம் தீபாவளி அன்றைக்கி போடுறாளா என்றைக்கு போடுறான்னு தெரில. இந்த மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ரேட் வந்து thousand rupees friends. Super dress,
இது கோல்டன்.
நல்லாயிருக்கு. கலர் நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டான கலர். பட் இன்னும் மல்டி கலரில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். பட் ஒரே கலர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா இப்போ போட்டு காட்ட மாட்டா, இப்படி வச்சு காமிப்பா ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. தீபாவளி அன்னைக்கு போடுவாள், இன்றைக்கி வேண்டாம், தீபாவளி அன்னைக்கு போடுவாள். செம்மையாக இருக்கு. ஆனால் நெட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆஃப் சாரி போ போட்ட மாதிரி, தாவணி பாவாடை போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் டோட்டல் ரேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் ரேட்டு வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸு மட்டும். ஸோ ரிசப்க்கு எனக்கு இனிமேல் தான் எடுக்கணும். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். Bye bye friends.